யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு, நான் உனக்கு கற்பலைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார். அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய ஜோஷுவாவோடே எழுந்து போனான். மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில் அவன் மூப்பரை நோக்கி, நாங்கள் உங்களிடத்திற்கு திரும்பி வரும் மட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக ஆரோனும் ஊரும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவனிடத்திற்கு போகலாம் என்றார். இப்போ முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திற்கு வரப்போகிறோம். முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்துக்கு நம்ம வரும்போது, முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனம் கவனிங்க. ஜனங்கள் ஆரவாரம் பண்ணுகிறதை ஜோஷுவா கேட்டு மோசேயை நோக்கி, பாளையத்தின் பாளையத்தில் யுத்தத்தின் இரைச்சல் உண்டாயிருக்கிறது என்றான். அதற்கு மோசே, அது ஜெயதொனியாகிய சத்தமும் அல்ல, அபஜயதொனியான சத்தமும் அல்ல, பாடலின் சத்தம் எனக்கு கேட்கிறது என்றார். கவனிங்க, இந்த இந்த வசனத்தை நான் உங்களுக்கு விளக்கி விளக்கமா சொல்றேன். மோசே ஆண்டவர் அழைக்கிறாரு, எப்பா நான் உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது, ஜனங்களை குறித்து உனக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்கிறது, மலைக்கு ஏறி வா அப்படின்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு. உடனே இந்த மனுஷன் வந்து மலைக்கு ஏறி போகிறான். ஏறி போகும்போது இவன் தனியாக கடந்து போகவில்லை, ஜோஷுவாவையும் கையில கூட்டிட்டு போறான். நீயும் என் கூட வாப்பா அப்படின்னு கூட்டிட்டு போறான். ஆனா ஒரே ஒரு இடத்துல போய் ஜோஷுவா தனியா இருக்கிறான். ஆண்டவர் மோசேயை மட்டும் தனியாக அழைத்து கொண்டு போய் அவனோட ஆண்டவர் பேசுறாரு. ஒரு நாள் பேசல, ரெண்டு நாள் பேசல, நாற்பது நாட்கள் ஆண்டவர் அவனோட பேசுறாரு. எனக்கு இந்த வசனத்தை, இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்கும். பாருங்க, நாற்பது நாள் ஆண்டவரோட பேசி கொண்டிருக்கிற மோசேக்கு பிரச்சனை இல்லை. யாரோ ஆண்டவர் ஆண்டவர் தன்னோட பேசி கொண்டிருக்கிறார், அவர் அமைதியா இருக்கலாம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ள இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், சந்தோஷம், நேரம் போனதே தெரியாது, கர்த்தர் பேசிக்கொண்டே இருப்பார். ஆனா இந்த நூனின் குமாரனாகிய ஜோஷுவா அவன் கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளேயும் போக முடியல, ஆனா வழியிலே உட்கார்ந்துட்டு இருக்கிறான். மோசே ஆண்டவரிடத்துல பேசி முடித்து கொண்டு நாற்பது நாட்கள் தாண்டி கற்பலைகளை பெற்றுக்கொண்டு, எப்பா இப்ப வாப்பா நம்ம கீழே போலாம் அப்படின்னு கூப்பிடுறான். அதனால தான் இங்க வேதம் சொல்லுகிறது, கீழே வர வர ஒரு சத்தம் கேட்கிறது. ஜோஷுவாவுக்கு என்ன சத்தம்னு கண்டுபிடிக்க முடியல, யுத்தத்தின் சத்தம் போல அவனுடைய காதுக்கு கேட்குது. ஆனா மோசே ஆண்டவர் மோசேகிட்ட சொல்லி அனுப்புவாரு, எப்பா நீ போய் பாரு, இந்த ஜனங்கள் உன்னை கெடுத்து கொண்டார்கள் என்று சொல்லி அனுப்புவார். அதனால மோசே கர்த்தருடைய சத்தத்தை மோசே மட்டும் தான் அங்க கேட்டிருக்கிறாரு. அப்போ தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சின்ன பொறுப்பு, ஆண்டவர்கிட்ட பேசுற பொறுப்பு அவன் கையில ஃபர்ஸ்ட் கொடுக்கல. நீ என் கூட வாப்பா, இயேசு உன்னை உன் முகமுகமா காமிக்கிறேன், அந்த பொறுப்பு கொடுக்கல. என் கூட வா, நீ நாற்பது நாள் வெயிட் பண்ணு, இந்த இடத்துல இரு, நான் ஆண்டவர்கிட்ட பேசிட்டு வரேன். ஆனா அந்த நாற்பது நாட்களும் ஒரு சலிப்பு இல்லாம தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல உண்மையா இருந்ததுனால வேதம் சொல்லுது, அடுத்த இருபது லட்சம் ஜனங்களை நடத்துவதுடைய பெரிய பொறுப்பை கர்த்தர் ஜோஷுவாவுடைய கையில கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இந்த இடத்துல அழைக்கிறார், பிரதர், உங்களுக்கு கொடுத்த கொஞ்சத்துல உண்மையா இருங்க. ஒரு சின்ன செல்போன் தான் கொடுத்திருக்கிறாரா, அதுல கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. ஒரு சின்ன வேலை தான் கொடுத்திருக்கிறாரா, அதுல கர்த்தருக்கு உண்மையா இருங்க. கொஞ்சத்துல உண்மையா இருங்க. ஒரு சின்ன சம்பாத்தியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா, அதுல உண்மையா இருங்க. இந்த வருஷம் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உங்களுக்கு உண்மை இல்லாதது மற்றவங்க ஒருவேளை கண்டுபிடிக்காம இருக்கலாம், மற்றவங்களுக்கு தெரியாது நீங்க உண்மையா இருக்கிறீங்களோ இல்லையோன்னு உங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் எதில் பார்க்கிறாருன்னா உண்மையை மட்டும்தான் கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு ஒப்பு கொடுக்க முடியுமா உங்களால? ஆண்டவர் உயர்த்த ஆரம்பிக்கிறார். சிறியவனை குப்பையிலிருந்து எடுத்து அவனை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் கர்த்தர் உட்கார வைக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், இந்த கூட்டத்தில் கர்த்தர் தேடும் போது இந்த கூட்டத்திலேயே இருக்கிறதுல பெஸ்டான ஆட்கள் இல்லைங்க, மிகவும் சிறியவர்களைத்தான் கர்த்தர் தேடுகிறார். குப்பையில் கிடக்கிறவங்களை தான் தேடுகிறார். இந்த வருஷம் உயர்வு வரும். சத்துருக்களுக்கு முன்பாய் கர்த்தர் உயர்த்த போறாரு. எனக்கு தகுதியே இல்லை என்ற உங்களை தான் கர்த்தர் உயர்த்த போறாரு. எனக்கு கிருபையே இல்லை என்ற உங்களை தான் கர்த்தர் உயர்த்த போறாரு. என் பிள்ளை குப்பையில கிடக்குது, அவங்கள தான் கர்த்தர் உயர்த்த போறாரு. ஏன்னா சிறியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடு உட்கார வைக்கிறவர் நம்முடைய தெய்வம். ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நான் உன்னை செலக்ட் பண்ணிட்டேன், ஆனா உன்னை உயர்த்துறதுக்கு ஒன்று மட்டும், நீ உண்மையா இருப்பாயானால் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்கள். என்னால உண்மையா இருக்க முடியல ஆண்டவரே, நான் கடந்த வருடங்கள் எல்லாம் நான் உண்மையா இல்லை, உண்மைதான், ஆனாலும் கர்த்தர் கிருபையா என்னை காப்பாற்றினார். இது உங்களுக்கு எச்சரிப்பாக கூட இருக்கலாம், உங்களோட கர்த்தர் பேசுற வார்த்தையாக கூட இருக்கலாம். ஆண்டவரத்துல சொல்லுங்க, உண்மையா இல்லை ஆண்டவரே, எனக்கு கொடுத்த மொபைலில் நான் உண்மையா இல்லை, எனக்கு கொடுத்த வேலையில நான் உண்மையா இல்லை, எனக்கு கொடுத்த பணத்துல உண்மையா இல்லை, எனக்கு கொடுத்த வாய் பேச்சில் நான் உண்மையா இல்லை, ஆனா நீ கொடுத்ததெல்லாம் உண்மையா இருக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எல்லாரும் முடிந்தவர்கள் முழங்கால் படியிடலாமா? அப்பாட்ட கேட்கலாம், ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவனை கர்த்தர் அநேகத்தின் மேல அதிகாரியாய் கர்த்தர் வைக்க போகிறார். கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கிறவனை கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிகாரியாய் கர்த்தர் மாற்ற போகிறார். கைகளை மட்டும் உயர்த்தி, ஆண்டவரே, நான் அந்த அளவுக்கு உண்மையா இல்லை ஆண்டவரே, என்னுடைய கொஞ்சத்துல நான் உண்மையா இல்லை, உண்மைதான், நான் கொஞ்சத்துல உண்மையா இல்லை, ஆனால் இன்றைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. ஏசப்பா, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கொஞ்ச பொறுப்பில் நான் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் தாரும் என்று கர்த்தரிடத்துல கேளுங்க. எல்லாரும் கேளுங்க. ராஜா உங்களுக்காக ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இயேசு சிறியவனை குப்பையிலிருந்து எடுத்து பிரபுக்களோட கர்த்தர் உட்கார வைக்க போகிறார். புறக்கணிக்கப்பட்ட உன் பிள்ளை, வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்ட உன்னுடைய பிள்ளை, தாலந்தே இல்லாதவனுடைய பிள்ளை, பேச்சறிவு இல்லாதவனுடைய பிள்ளையை தான் ஆண்டவர் ராஜாக்களோட நிக்கார வைக்க போறாரு. பாஸ்டர், நான் ரொம்ப கவலையில் தான் இந்த இடத்துல வந்தேன். என் சின்ன பையனை குறித்து கவலை, என் பெரிய பெண்ணை பெண்ணை குறித்து எனக்கு கவலை, என் கணவனாரை குறித்து என் கவலை, எனக்கு மனைவியை குறித்து கவலை. யாருனாலும் ஈஸியாக அவங்கள ஏமாத்திடுவாங்க. ரொம்ப ஏமாந்த ஒரு பிள்ளை, அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஞானமே இல்லை, பலனே இல்லை. நானே இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி தான் மேலே வந்தேன். என் பிள்ளை என்ன செய்ய போகுதோ, என் குடும்பம் என்ன பண்ண போகுதோன்னெல்லாம் நினைக்கிறீர்களா? இயேசு சொல்லுகிறார், ஓ ஹல்லேலூயா, பேதைகளை ஞானி ஆக்குகிற கர்த்தர், பலனற்றவர்களுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் உன் பிள்ளையை மறந்து விடுவாரோ? உன் மகளை மறந்து விடுவாரோ? உன்னை கணவனாரை மறந்து விடுவாரோ? மனைவியை மறந்து விடுவாரோ? இல்லவே இல்லை. தெரிந்து கொள்ளுகிறதனுடைய முதல் இடத்திலே கர்த்தர் அவர்களைத்தான் கர்த்தர் வைக்க போகிறார். கையை உயர்த்தி நன்றி என்று சொல்லுவோம். இயேசுவே எனக்கு ஞானம் இல்லை, இயேசுவே எனக்கு அறிவில்லை, இயேசுவே எனக்கு பலன் இல்லை. அப்படித்தானே ஜெபம் பண்ணீங்க. கர்த்தர் சொல்கிறார், உன்னை தான் உயர்த்துவதற்கு இயேசு வாக்கு கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொள்ளுகிறவர்கள் ஞானிகள் அல்ல, ஓ பலம் உள்ளவர்கள் அல்ல, பேதைகளையும் பலனற்றவர்களையும் கர்த்தர் தெரிந்து கொள்ள போகிறார். லீராதாராலா சம்தாரா ஹோரோலாரா. கைகளை உயர்த்தி தாழ்வு மனப்பான்மையோடு பலர் இந்த ஜெபத்திலே வந்திருக்கிறீர்கள். தாழ்வு மனப்பான்மையோடு இந்த ஜல ஜடத்திலே நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்த ஆரம்பிக்கிறார். கர்த்தர் உங்களை பலப்படுத்த ஆரம்பிக்கிறார். இயேசுவினிடத்தில் சொல்லுங்கள், இயேசுவே கொஞ்சத்திலே உண்மையா இருக்கிறதற்கு எனக்கு பலன் தாரும். ஹல்லேலூயா. உன்னை கைவிட போவதில்லை, கைவிட போவதில்லை. என்னால் நீர் மறக்கப்படுவதே இல்லை என்று சொன்ன தெய்வம். ஹல்லேலூயா. Thank you Jesus. எதிர்க்கிறவர்கள் முன்பிலும் தள்ளினவர்கள் மத்தியிலும் பந்தி ஆயத்தப்படுத்துகிற கர்த்தர் அல்லவா அவர்? பந்தி ஆயத்தப்படுத்துகிற கர்த்தர் அல்லவா அவர்? கைகளை உயர்த்தி சொல்லுவோம், இந்த வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேற போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். ஓ ஹல்லேலூயா.